அக்காக்குயில் அல்லது அக்காக்குருவி பற்றி யாரும் அறிந்திடாத தகவல்கள். ஒன்று. அக்காக்குயில் அல்லது அக்காக்குருவி Common hawk cuckoo என்று அறியப்படும் இப்பறவை இந்திய துணைக்கண்டத்தை வாழ்விடமாக கொண்டது. இரண்டு. இது குயிலின் இனத்தைச் சேர்ந்த பறவையாகும். இப்பறவை தோற்றத்தில் வல்லூறு என்ற பறவை போல் இருக்கும். மூன்று. இவை காக்கை அல்லது தவிட்டுக்குருவி போன்ற பறவைகளின் கூட்டில் முட்டையிடும். நான்கு. அக்காக்குயில் மனிதர்கள் வாழும் பகுதியில் அமைந்துள்ள மரங்களில் வாழும். ஆனாலும் எளிதில் மனிதர்களின் கண்ணில் தென்படாது. ஐந்து. அக்காக்குயில் பொதுவாக பருந்தை விட சிறியதாகவும் புறாவை போல் உருவத்தை கொண்ட குயிலின பறவையாகும். ஆறு. இப்பறவையின் தோகை நீறு பூத்த சாம்பல் நிறத்தில் காணப்படும். அதோடு கீழே வெள்ளை நிறமும் பழுப்பு நிறத்தில் சிறு சிறு கோடுகளும் கொண்டதாக காணப்படும். இதன் வால்பகுதி முடியும் இடத்தில் விரிந்து காணப்படும். ஏழு. ஆண் பெண் இரண்டுக்குமே வால் பகுதி ஒரே மாதிரி தான் காணப்படுகிறது. இப்பறவையின் கண்களைச் சுற்றி ஒரு தனித்துவமானபடி மஞ்சள் வளையம் காணப்படுகிறது. எட்டு. வயது வந்த பறவைகளின் உடலில் இடவலமாக வல்லூறுக்கு உள்ளது போல் கோடுகள் காணப்படுகிறது. ஒன்பது. இப்பறவை பார்ப்பதற்கு பருந்து போல் இருந்தாலும் இது பருந்து இல்லை. ஆனால் இறக்கைகளை அசைக்கும் விதம் மற்றும் தனது இரையை பிடித்து லாவகமாக தடையின்றி நழுவிச் செல்லும் போக்கு, வாலையாட்டும் பாணி, மேலே எழும்பிச் செல்லும் விதம், மேலிருந்து கீழே இறங்குவது போன்ற செயல்களால் பருந்து போல் தெரியும். பத்து. இவை சிறிய பறவைகள், அணில்கள் போன்றவைகளை பார்த்தால் ஒலி எழுப்பும். பதினொன்று. இப்பறவைகளில் ஆண் பறவை பெண் பறவையை விட பெரிதாக இருக்கும். பனிரெண்டு. இப்பறவையை பார்ப்பவர்கள் தொண்டை மற்றும் மார்பக இருண்ட கோடுகள் போன்றவற்றை கொண்டு பெரிய பருந்து குயில் என எண்ணுகிறார்கள். இந்த குழப்பத்திற்கு இன்னொரு காரணம் இதன் தாடையும் கன்னமும் பருந்து போல் இருக்கும். பதிமூன்று. கோடை முடிந்து இப்பறவை இலையுதிர் காலங்களில் தனது இடத்தை தேர்வு செய்ய ஆரம்பிக்கிறது.